இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 7 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள்: விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணக தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் எப்படி ஜெபம் செய்ய வேண்டும் என்று ஜெபத்தை குறித்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவரிடமிருந்து நல்ல பல காரியங்களை கற்றுக்கொண்டே இருக்கிறோம். இந்த நாளிலே எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இயேசு சொல்லித் தருகிறார். அதிலே முதலாவதாக நாம் பிதற்ற வேண்டாம். ஜெபம் என்பதை ஒரு விளம்பர பொருளாக, ஒரு பெயரையும் புகழையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாய் பார்க்காதீர்கள். ஜெபம் என்பது நாம் ஆண்டவரோடு அங்கே பேசுகிறோம்.
அந்த பேச்சு, அந்த உரையாடல் என்பது மௌனமாக இருக்கலாம், வார்த்தைகளின் வழியாக இருக்கலாம், நம்முடைய கண்ணீர் செயல்பாடுகளின் வழியாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் எந்த விதமான ஒளிவு மறைவும் இன்றி, எந்த பயமும் இன்றி நாம் ஆண்டவரோடு இயல்பாக உரையாடுகிறோம். அதுதான் ஜெபம். இங்கே ஆண்டவர் மேல் நமக்கு ஒரு நம்பிக்கை தேவை, ஆழமான விசுவாசம். எளிய மக்கள் மிக சாதாரணமாக ஒரு சிலுவை அடையாளம் வரைந்து காலையில எழுந்திருப்பார்கள், படுக்கைக்கு செல்வார்கள். வெளியில் செல்லுகிற பொழுது ஒரு சிலுவை அடையாளம் வரைவார்கள். மரியே வாழ்க என்று சொல்லுவார்கள், இயேசுவே உமக்கே நன்றி என்று சொல்லுவார்கள், ஆண்டவரே எங்களை ஆசிர்வதியும் என்று சொல்லுவார்கள், இந்த நாளை ஆசிர்வதியும், இந்த உணவை ஆசிர்வதியும், இந்த பயணத்தை ஆசிர்வதியும். இவைகள் கூட மாபெரும் ஜெபம். ஏனென்றால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவை, ஆண்டவருடைய அருள் எனக்கு தேவை, என்னுடைய குடும்பத்திற்கு தேவை என்று நம்பிக்கையோடு நாம் இந்த காரியங்களை செய்கிறோம். எனவே விசுவாசம் என்பது ஜெபத்திலே மிக மிக முக்கியமான ஒன்று. இன்னுமாக வார்த்தைகளை சொல்லிதான் ஜெபிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. இயல்பான விதத்திலே நாம் ஜெபிக்க முடியும். ஜெபத்திற்கென்று ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை நாம் வரையறுத்து விட முடியாது. ஆண்டவரிடத்திலே ஆழமான நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பொழுது அவர் பார்க்காமலேயே நாம் அவரிடமிருந்து வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும். 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்குடைய ஒரு பெண் ஆழமான நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் இழந்தவராக இறுதியிலே ஆண்டவர் இயேசுடைய உடையை தொட்டால் போதும் நான் நலம் பெறுவேன் என்று நம்பிக்கையோடு தொடுகிறார். தொட்டவுடன் அந்த பெண் நலம் பெற்று விடுகிறாள். அதன் பின்பு ஆண்டவர் இயேசு கேட்கிறார், என்னை யார் தொட்டது? என்னிடமிருந்து வல்லமை வெளியேறியதை உணர்ந்தேன் என்று சொல்லுகிறார். அந்த அளவிற்கு தன்னுடைய தொடுதலை ஒரு ஜெபமாக கொண்டு நம்பிக்கையோடு தொட்டு அந்த பெண் நோயிலிருந்து விடுதலை பெற்றார். இப்படியாக நான் தொட்டு கும்பிடுவதன் வழியாக ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னுமாக பார்வையற்ற மனிதன், ஆண்டவரே தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று உரக்க கத்தி ஆண்டவரை கூப்பிட்டு அவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார், பார்வை பெற்றார். சக்கேயுனுடைய ஜெபத்தை பார்க்கிறோம். சக்கேயு ஆண்டவர் இயேசுவோடு பேசவில்லை, அவரை பார்த்தால் போதும், எப்படியாவது பார்க்க வேண்டும் என்று மரத்தில் மீது ஏறி அமர்ந்து பார்க்கிறார். ஆண்டவருடைய அருள் பார்வை அவருக்கு கிடைக்கிறது. அவருடைய வீட்டிற்கு ஆண்டவர் இயேசு வருகிறார், உணவருந்துகிறார். இப்படியாக விவிலியத்திலே பல நபர்களுடைய ஜெபங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு குறிப்பிட்ட வடிவம் என்பதே கிடையாது. ஒவ்வொருவரிடத்திலும் இருந்த ஒரு பொதுவான விஷயம் என்னவென்றால், அவர்கள் ஆண்டவரின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள், அவர்கள் ஆண்டவரோடு இருந்தார்கள். எனவே ஆண்டவரும் அவர்களை ஆசீர்வதித்தார், அவர்களோடு இருந்தார். இந்த நாளிலே நாமும் இப்படியாக ஜெபம் செய்ய அழைக்கப்படுகிறோம். நம்முடைய குடும்பத்தோடு இணைந்து குடும்ப ஜெபமாய் நாம் சொல்லுகிறோம் என்று சொன்னால், நம்முடைய குடும்பத்திலே அமைதி, மகிழ்ச்சி இருக்கும்.
இன்று குடும்பமாய் நாம் இணைந்து ஜெபிக்கிறோம் என்றால் நிச்சயமாக நான் சொல்லுகிறேன், உங்கள் குடும்பத்திலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கும். அந்த கணவன் மனைவி பிளவுபட்டு போவதற்கு வாய்ப்பே கிடையாது. அந்த பிள்ளைகள் அந்த பெற்றோருக்கு எதிராக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. நாம் அப்படியான பெரிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் பல நேரங்களிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் எவ்வளவோ செலவு செய்கிறோம். ஆனால் அவர்களுக்கு ஆன்மீக காரியங்களிலே அக்கறையை ஊட்டி நாம் வளர்ப்பதில்லை. அவர்களுக்கு அதற்கான முக்கியத்துவத்தை நாம் கொடுப்பதில்லை. அவர்களை கோவிலுக்கு அழைத்து வருவதில்லை, மறைக்கல்விக்கு அனுப்புவதில்லை, ஜெபம் செய்ய நாம் அவர்களை பழக்குவதில்லை. ஆனால் அதிகமாக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம், வசதிகளை எல்லாம் நாம் தேடி தேடி உருவாக்கி கொடுக்கிறோம். இறுதியிலே அவர்கள் வளர்ந்து நல்ல பணம் சம்பாதிப்பார்கள். ஆனால் குடும்பத்திலே நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடும். பல தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக போயிருக்கக்கூடும். எனவே அன்பு சகோதர சகோதரிகளை, ஜெபம் என்பது வாழ்க்கையிலே மிக மிக முக்கியமானது. எனவே நீங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இயேசு நமக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு திரு அருள் சாதனங்களின் மீது ஆழமான விசுவாசத்தை போதியுங்கள். நீங்கள் சாட்சியமாக உங்களுடைய ஜெபம், உங்களுடைய விவிலிய வாசிப்பு, உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கை அமைய வேண்டும். இதோ அந்த நாளிலே ஆண்டவர் நமக்கான அழைப்பை கொடுக்கிறார். ஆண்டவர் நம்முடைய தந்தையாய் இருக்கிறார். நாம் நல்லது செய்கிற பொழுது ஆண்டவர் இன்னும் நம்மை உற்சாகப்படுத்துவார். நாம் மன்னிக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை மன்னிப்பார். நாம் சகோதர சகோதரிக்கு உதவி செய்கிற பொழுது ஆண்டவரிடமிருந்து நமக்கு உதவி வரும். அதுவும் நமக்கு ஒரு மாபெரும் ஜெபமாக இருக்கும். நாம் நல்ல காரியங்களை செய்கிற பொழுது அது ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் ஆண்டவர் இயேசு சொன்னார். யார் என்னுடைய தாயும் சகோதரனும் சகோதரியும், யாரெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ்கிறார்களோ, தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறார்களோ அவர்கள்தான். செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம். நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை செயலோடு கூடியதாய் இருக்க வேண்டும். வெறுமனே பிறர் பாராட்ட வேண்டும் என்பதற்காக இல்லாமல், நடிப்பாக போலியாக இல்லாமல், நம்முடைய விசுவாசம் உயிருள்ளதாக, உண்மையானதாக, நம்முடைய ஜெபம் உண்மையானதாக இருக்கட்டும். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமாக இருக்கும் எங்கள் ஆண்டவரே, எங்களுக்கு ஜெபம் செய்ய கற்றுக் கொடுப்பவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே ஆசீர்வதிப்பீராக. இதோ அந்த நாளிலே எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஜெபம் செய்ய கற்றுக் கொடுக்கும்படியாய், எங்களோடு இருப்பவர்களுக்கு ஜெபத்தின் மீது ஆர்வத்தை ஊட்டும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் ஜெபம் கேட்டு எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்மிடத்திலே உதவி கேட்டு வந்திருக்கிறோம். இதோ நோயாளர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, அவர்களை தொட்டு ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய அருளினால் நிரப்பும் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே விடுதலையை கொடுப்பீராக. தீய பழக்க வழக்கங்களிலிருந்து எங்களை திருத்துவீராக. பேராசை, சுயநலம் இவற்றிலிருந்து ஆண்டவரே எங்களுக்கு முழுமையான விடுதலையை தாரும். உம்மையே சிக்கன பற்றி கொள்ள, உம்மையே ஒப்பற்ற செல்வமாக கருதிட, எங்கள் சகோதர சகோதரிகளை அன்பு செய்ய, ஏற்றுக்கொள்ள, மன்னித்து உமக்கு சான்று பகர்ந்திட நீர் எங்களை ஆசீர்வதியும். இதோ அந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இவருடைய கண்ணீரை துடைத்தருளும். இவருடைய ஜெபத்திற்கு இன்றே நீர் பதில் கொடுப்பீராக. எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு வாரும். இதோ உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் இடம் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாய் இருக்கட்டும். நல்லாயனே, எங்கள் ஆண்டவரே இயேசுவே, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவரே, இதோ நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கேட்கிறோம். எங்களுடைய விருப்பங்களை உம்முடைய திருவுளத்தின்படி நீரே நிறைவேற்றி தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் மீட்பராகிய அதை கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.